Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C. தனி கட்சி தொடங்கி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திடம் அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன். முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam இரண்டாவது நாளாக இன்றும் ஆலோசனை நடத்தி வருகிறார். அதன் பின்னணி என்னவாக உள்ளது? இந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் யார் கலந்து கொண்டுள்ளார்கள்? முழு தகவல்கள் என்ன?
வணக்கம். தற்பொழுது ops அணி சார்பில் இரண்டு நாட்களாக ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு முக்கிய விஷயங்களும் தற்பொழுது ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ops தலைமையிலான அணி அங்கம் வகிக்கிறதா இல்லையா என்பது தற்பொழுது வரை உறுதிப்படுத்தப்படவில்லை. ஏனென்று சொன்னால் பாஜக வந்து பார்த்தோம்னால் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விட்டது. ஓபிஎஸ்க்கான அந்த அங்கீகாரம் கிடைக்குமா, அவருக்கு கூடுதல் இடங்கள் ஒதுக்கப்படுமா என்பது குறித்த முழு விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இதனால் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து தற்பொழுது தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. தனி கட்சி துவங்கி தவெகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வத்திடம் அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து அக்கட்சியில் நீடிக்க முடியாத நிலைக்கு ஆளான பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை தொடங்கி நடத்தி வருகிறார். இந்த நிலையில் அவர் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிக்கிறாரா என்பது கேள்விக்குறியாகி வருகிறது. அதே போன்று அஇஅதிமுகவுடனும் இணைப்பு சாத்தியமில்லை. இது குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அஇஅதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்காக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய பாஜக தலைமை பன்னீர்செல்வம், தினகரனின் அமமுக ஆகியவற்றை கூட்டணியில் சேர்க்க முயற்சி மேற்கொண்டது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளாததால் பன்னீர்செல்வத்தின் நிலை கேள்விக்குறியாகியிருக்கிறது. இந்நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலாளர்களுடன் சென்னையில் இரண்டாவது நாளாக தற்பொழுது ops ஆலோசனை நடத்தி வருகிறார். கூட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் அதிமுக பாஜக கூட்டணியில் நமக்கான இடத்தை இப்போதே உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி பாஜக கூட்டணியில் சேர்க்க தடையாக இருந்ததால் பழனிசாமியை தோற்கடிக்க வியூகம் அமைக்க வேண்டும். கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜகவுடன் இணைந்து போட்டியிட்ட ops அவர்களுக்கு இந்த முறை அந்த வாய்ப்பானது கிடைக்குமா என்பது தெரிய முடியவில்லை. இதனால் புதிதாக ஒரு கட்சியை துவங்கி தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து போட்டியிட்டால் அவர்களுக்கான அந்த அங்கீகாரம் கிடைக்கும், குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பெற முடியும் என ops தரப்பு ஆதரவாளர்கள் அவரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து என்ன முடிவை ops அவர்கள் எடுக்க இருக்கிறார் என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போன்று கூட்டம் முடிந்ததும் நேற்று பேட்டியளித்திருக்கக்கூடிய வைத்தியலிங்கம், நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டு வருகிறோம். இன்று கூட்டம் முடிந்ததும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்கிறோமா என்பதனை பன்னீர்செல்வம் தெரிவிப்பார். தேசிய ஜனநாயக கூட்டணியில எங்களை தவிர்க்க முடியாதது, இதை தவிர வேற எதையும் இப்போது என்னால் கூற முடியாது என்று தெரிவித்திருக்கிறார். அடுத்த கட்டமாக ops என்ன முடிவினை எடுக்க இருக்கிறார் என்பது குறித்து இன்று அவர் பேட்டியளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகமும் ops தலைமையிலான அணியை கூட்டணியில் இணைக்குமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எழில்
சிவராமன், இப்போ ops வந்து அரசியல்ல தனித்து விடப்பட்டிருக்கும் நிலையில தனி கட்சி தொடங்குனா அது நன்றாக இருக்குமா? அதோட தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு ops ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட எண்ணம் நிறைவேறுமா?
அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையில் அஇஅதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டன. பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை பாஜக கூட்டணியில் கொண்டு வருவதற்கான அந்த காய்களை நகர்த்தி வருகிறது. அதற்காகத்தான் சித்திரை முழு நிலவு மாநாடு நடைபெற்ற பொழுதே நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் பார்த்தோமேனால் அவர்கள் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகிறார்கள். மனக்கசப்புகளை மறந்துவிட்டு பார்த்தோமேனால் பாஜக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் ops அவர்கள் தனி கட்சி துவங்கினால் அது எந்த அளவுக்கு எடுபடும் என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரு டஜன் கட்சிகள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிலையில் ops அவர்களுக்கான ஆதரவு என்ன என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே அவர் ராமநாதபுரத்தில் போட்டியிட்ட பொழுதே அவர் இரண்டாவது மூன்றாவது இடம்தான் பெற முடிந்தது. தற்போதைய சூழலில் அவர் கட்சி துவங்கினாலும் அந்த வாக்கு சதவீதம் என்பது ஒரு சதவீத வாக்குகளை மட்டுமே அவர் பெற முடியும். அந்த ஒரு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு அவர் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து குறிப்பிட்ட இடங்களை பெற முடியுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்று தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தாலும் ஒரு பெரும் இரட்டை எண்ணிக்கையிலான இடங்களை தமிழக வெற்றி கழகம் ஒதுக்காது, ஒற்றை எண்ணிக்கையில் தான் இடங்களை ஒதுக்கும். இது எல்லாத்திற்கும் தற்பொழுது வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களிடம் vijay அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார். அதற்கு பின்பே இந்த முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிய வருகிறது. ops அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்து இன்றைய கூட்டத்திற்கு பின்பு அவர் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து சட்டப்பூர்வமாக அஇஅதிமுகவை கைப்பற்ற அவர் முனைவாரா அல்லது தனித்து போட்டியிடுவதற்காக தனி கட்சி துவங்குவாரா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.